ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம் குருநாதர்களோட பேரருள்ள. இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம அனுபவிச்சு கேட்டுன்னு வந்துட்டு இருக்கோம் இத்தனை குருவாரங்கள்ல. போன வாரத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க போகிறோம். நூற்றி முப்பதாவது வாரமாக இந்த வாரத்தோடு சிருங்கேரியில் சங்கரர் பூர்த்தி பண்ண போறோம் குருநாதரோட அருள்ல. ஸ்ரீ வித்யாரண்ய மகாசுவாமிகளின் விதேக முக்தியை தொடர்ந்து முதலாவது ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகளும் இரண்டாம் ஹரிஹர மன்னனும் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதாவது குருநாதரின் சமாதி ஸ்தலம், அதாவது வித்யாரண்ய மகாசுவாமிகளின் சமாதி ஸ்தலம் பம்பா கஷேத்திரம் அப்படிங்கிறது அவரால் தான் தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது அப்படியே நடந்தும் விட்டது. அதனால இங்கே இருந்து ஒரு மிருத்திகையை எடுத்து சென்று சிருங்கேரியில் தனியாக இன்னும் ஒரு அதிஷ்டானத்தை அமைத்து அங்கே சிவலிங்க ஸ்தாபனம் செஞ்சுண்டு நித்திய பூஜை செய்யணும் அப்படிங்கிறது அவர்கள் இரண்டு பேரின் விருப்பமாகவே இருந்தது. அதனால ஹரிஹர மன்னனும் சுவாமிகளும் இரண்டு பேரும் சேர்ந்து அந்த முடிவை எடுக்கிறார். அப்போ அவர் சொல்றார், சுவாமிகள் சொல்றார், இங்கு அவர் நாராயண ஸ்வரூபராகவும் அங்கே ஈஸ்வர ஸ்வரூபராகவும் இருக்கட்டும் அப்படின்னு அவரும் சொல்றார். ஹரிஹர மன்னனும் சொல்றான், மிருத்திகையை தாங்களே சேகரித்து தங்களுடனேயே எடுத்துச் செல்லுங்கோ, நான் நல்ல நர்மதா பானலிங்கத்தை பிராமணர்கள் மூலம் தேர்ந்தெடுத்து அங்கு எடுத்துக்கொண்டு வர ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு அரசன் சொல்கிறான். அதைத் தொடர்ந்து சுவாமிகள் மேலே சொல்கிறார், குருநாதர் சிருங்கேரியிலிருந்து அமர்ந்து பிரயாணம் செய்து வந்த மேனாவில் மிருத்திகா சம்புடம் சகல மரியாதைகளோடு வைக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அந்த மேனாவை தொட்டுக்கொண்டு நான் பாதசாரியாகவே செல்ல விரும்புறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அதற்கு ஹரிஹர மன்னன் எந்த ஆக்ஷேபணங்களையும் சொல்லல. ரொம்ப தீர்க்கமாக யோஜனை பண்ணிட்டு, யதீஸ்வரரே, தாங்கள்தான் யதி தர்மத்தின் சூட்சுமமான கோட்பாடுகளை அறிந்தவர்கள். இந்த விஷயத்தில் தங்கள் விருப்பம் எதுவோ அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு பணிவோட சொல்றான். ஒரு நல்ல தினத்துல நல்ல வேளையில அந்த புனித பயணம் தொடங்கப்படுறது. ஸ்ரீ வித்யாரண்ய மகாசுவாமிகளின் சமாதி ஸ்தலத்திலிருந்து சாஸ்திரோக்தமான முறையில் மிருத்திகை எடுக்கப்பட்டு ஒரு தங்க சம்புடத்துல வைக்கப்பட்டு பூஜை செய்யப்படுறது. பிறகு அதை ஒரு நல்ல வேலைப்பாடுகளுடன் கூடிய மரப்பேழையில வைக்கிறார். சிருங்கேரியிலிருந்து குருநாதர் அமர்ந்து வந்த மேனா பல்லக்கு அங்கே தெரிவிக்கப்படுறது. தெரிவிக்கப்பட்டு அதில் அந்த மரப்பேழை வைக்கப்படுறது. மீண்டும் வேத கோஷங்களோடு மங்கள ஆரத்தி செய்யப்படுறது. மங்கள ஆரத்தி முடிஞ்சதும் பிரயாணம் தொடங்குறது. ஏராளமான ஜனங்கள் அந்த ராஜபாட்டையின் ரெண்டு பக்கங்களிலும் நின்று கொண்டு கைகூப்பி வழி அனுப்பி வைக்கிறார். அந்த பிரயாண கோஷ்டியில் எல்லோரும் பாதசாரிகளே. யானையோ குதிரையோ வண்டியோ எதுவுமே கிடையாது. ஸ்ரீ சாரதா பீடத்தில் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளின் வாரிசாக ஜெகத்குருவாக அமர்ந்து ஆட்சி செலுத்தப் போகும் இளம் யதீஸ்வரர் தமது தண்டத்தையும் கமண்டலுவையும் தாமே சுமந்து கொண்டு மேனாவை ஒட்டி நடந்து பயின்றிருக்கார். இதுவரை தம்முடைய தபசினால் நம்மை ரட்சித்து வந்த குருநாதரை போலவே அவருடைய வாரிசான இவரும் காணப்படுகிறார். அவரைப் போலவே இவரும் நமக்கு ரட்சகராக இருப்பார். நமக்கு இனி பயம் இல்லை அப்படின்னு ஜனங்கள்லாம் இப்படி தமக்குள்ள ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொண்டு அவரை நமஸ்காரம் பண்றா. அந்த பிரயாண கோஷ்டியின் முன்னே சென்று கொண்டிருந்த சிறு படையின் தலைவனை அழைச்சு அவனுக்கு ஏற்கனவே அளிக்கப்பட்டிருந்த உத்தரவுகளை மீண்டும் மிகவும் சுருக்கமாக சொல்லி நினைவுபடுத்துறான் ஹரிஹர மன்னன். உடன் சென்ற அதிகாரிகளிடம் சுவாமிகளின் மூன்று வேளை அனுஷ்டானங்களுக்கு சௌகரியங்களை கவனித்து தகுந்த முன்னேற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் நினைவுறுத்துறான்.
அதற்கு பிறகு மன்னன் அந்த கோஷ்டியிலிருந்து விலகி நின்று பின்தங்கி தன்னுடைய குதிரையின் மேல் ஏறிக்கொண்டு தன்னுடைய மெய்க்காவலர்களோடு சிங்ககிரியை நோக்கி வேறு பாதையில கிளம்புறான். எப்பேற்பட்ட குரு பரம்பரையில நாம வந்திருக்கோம். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள குருநாதரோட அனுக்கிரகம் நமக்கெல்லாம் பரிபூரணமாக இருக்கு அப்படிங்கிறத நான் இந்த சமயத்துல உணர்ந்துக்கிறேன். ஸ்ரீ பாரதி தீர்த்த வேதசாஸ்திர கிரந்தமாலா வரிசையில பத்தாவது மலராக குருஸ்துதி சதகம் அப்படிங்கிற ஸ்தோத்திர கிரந்தம் வியாக்கியானத்தோட புனர்முத்ராணம் செய்யப்பட்டிருக்கு. அந்த கிரந்தத்தை எழுதி வைத்தவர் இருபத்தி ஐந்தாவது சிருங்கேரி ஆச்சாரியராக கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று வரை சுமார் நாற்பது ஆண்டுகள் புகழோடு ஆட்சி புரிந்த முதலாவது ஸ்ரீ சச்சிதானந்த பாரதி சுவாமிகள் அவர்கள். அதில் அவர் அத்வைத குரு பரம்பரையில் ஸ்ரீ சதாசிவரில் தொடங்கி ஸ்ரீ சங்கரர், ஸ்ரீ சுரேஸ்வரர், அவரை அடுத்து ஸ்ரீ சாரதா பீடத்தில் தொடர்ந்து வந்த ஒவ்வொரு ஜெகத்குருவையும் சோத்திரம் பண்ணியிருக்கார். தம்முடைய நேர்குருவான ஸ்ரீ அபிநவ நரசிம்ம பாரதி சுவாமிகளின் பெருமைகளை விஸ்தாரமாக சொல்லி கிரந்தத்தை முடிச்சிருக்கார். அந்த ஸ்தோத்திர கிரந்தத்துல ஸ்ரீ வித்யாரண்ய மகா சுவாமிகளின் மகத்தான சரித்திரத்தையும் பெருமைகளையும் பத்து அழகான ஸ்லோகங்கள்ல வர்ணனை பண்ணி மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கார் அவர். அதுல ஒரு ஸ்லோகத்துல வியப்புணர்ச்சி துவனிக்கும் ஒரு ஸ்லோகத்தையும் சொல்லியிருக்கார். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னா, எஸ்ய ச ஆந்தோலிகா தண்டக ஏகதோ மானுஷை திருதக ஏகதோ பூத வேதாளைஹி தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு. என்ன அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு அப்படின்னா, எப்போதாவது ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் தமது சிவிகையில் அமர்ந்து பிரயாணம் செய்வார் இல்லையா, அந்த சமயத்தில் அந்த ஆந்தோலிகாவை சுமந்து செல்லும் பாக்கியத்தை பெற மனுஷ்யாலோடு பூத வேதா வேதாளங்களும் போட்டி போடுவார்களாம். மனுஷர்கள் ஓடி வந்து அந்த சிவிகையின் ஒரு பக்கத்து தண்டத்தை பிடித்து தூக்கும் போது மற்றொரு பக்கத்து தண்டத்தை பூதங்களும் வேதாளங்களும் பிடிச்சு தூக்கி கொண்டு விடுவார்களாம். இப்படி ஒரு பக்கம் மனுஷ்யாலும் மற்றொரு பக்கம் அமானுஷ்யர்களான பூத வேதாளங்களும் அந்த சிவிகையை சுமந்து செல்லும் போது அது அசைந்து செல்லும் காட்சி ரொம்பவும் அழகாகத்தான் இருந்திருக்குமாம். அதாவது என்ன சொல்றான்னா, ஆந்தோலனத்துடன், ஆந்தோலனம் அப்படின்னா அசைந்து அசைந்து செல்லும் அந்த காட்சி ரொம்பவும் அழகாகத்தான் இருந்திருக்குமாம். ஸ்ரீ வித்யாரண்ய மகா சுவாமிகளுக்கு சேவை செய்ய அப்படி ஒரு போட்டா போட்டி அனைத்து ஜீவர்களின் இடையிலும் நடக்குமாம். இதைத்தான் அந்த ஸ்லோகம் நமக்கு இத்தனை அழகாக வர்ணனை பண்ணியிருக்கு. குருவம்ச காவியத்துல ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளுக்கு அடுத்தபடியாக சிருங்கேரியில் குருவாக விளங்கிய முதலாவது ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகளை பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. குருவான ஸ்ரீ வித்யாரண்யரின் விதேக முக்தியை பற்றி அறிந்த ஸ்ரீ சந்திரசேகர பாரதி அவரும் மன்னனான இரண்டாவது ஹரிஹரனுடன் சிருங்கேரிக்கு திரும்பி வந்தார் அப்படின்றும் அங்கு மன்னன் கொடுத்த திரவியங்களால் அவருடைய பட்டாபிஷேகங்கள் சிறப்பாக நடந்தது என்றும் ஸ்ரீ சுவாமிகள் தர்ம ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு ஸ்ரீ சாரதாம்பாளையும் ஆராதித்து வந்தார் என்பதுதான் அந்த ஸ்லோகங்கள் நமக்கு சொல்லும் செய்திகள். குருஸ்துதி சதகத்துல அதன் காவியகர்த்தா இதனினும் சுருக்கமாக ஒரே ஸ்லோகத்துல ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகளையும் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவரை அடுத்து பீடாதிபதியாக ஆன ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகளையும் சேர்த்தே துதி பண்றார். அதனால அவர்களுடைய தனித்தனியான விசேஷ பெருமைகளை பற்றி எதையும் எந்த கிரந்தத்தில் இருந்தும் அறிய முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றோடு நாம இத பூர்த்தி பண்றோம் குருநாதரோட கடாட்சத்துல. சிருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடாதிபதிகள் தெய்வாம்சம் கொண்டவர்கள் இல்லையா? அவர்கள் சரித்திரத்தை சொல்வது அப்படிங்கிறது வானத்து விண்மீன்களை எண்ணுவதை போல மிகவும் கடினமான ஒரு செயல். சமகாலத்து பீடாதிபதிகளை பற்றி சிருங்ககிரி சென்று வரும் ஒவ்வொரு மனுஷாலிடமும் கேட்டால் அவர்களின் தொலைநோக்கு பார்வையும் கருணையும் வாத்சல்யமும் அதனால் அவர்கள் அடைந்த பலன்களும் சித்திகளும் வியப்பில ஆழ்த்துபவையாகத்தான் இருக்கும். அப்பேற்பட்ட நிறைய அனுபவங்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஏற்பட்டது அப்படிங்கிறதுல மிகையே கிடையாது. ஒவ்வொரு தனி மனித ஆத்மார்த்த முன்னேற்றத்திற்கும் சமுதாயத்திற்கும் அவர்கள் செய்திருக்கும் உபகாரங்கள்லாம் அளவிடவே முடியாது.
அப்பேற்பட்ட இந்த பரம்பரையின் மூலகர்த்தாவான ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாளின் அவதாரத்தை சிருங்கேரியில் சங்கரர் மூலமாக நூற்றி முப்பது வாரங்கள் எந்த தடைகளும் இன்றி குருநாதரின் பரிபூரண காருண்யத்தில் கேட்டு மகிழ்ந்தோம் இல்லையா? அடுத்ததாக என்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத குருநாதரே ஏதேனும் ஒரு சூக்ஷ்மத்தின் மூலமாக நிச்சயமாக தெரிவிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வரைக்கும் நாம காத்திருப்போம். இந்த தொடரில் பயணித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பேற்பட்ட பெரும் பாக்கியத்தை எனக்கு அளித்த நம் குருநாதர்களின் கமலமலர் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ சத்குரு பாஹி, ஸ்ரீ சத்குரு பாஹி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.